ARAM T N P S C ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். T N P S C group two, two A மற்றும் குரூப் ஃபோர் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல பொதுத்தமிழ்லேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி அலகு ஒன்று மற்றும் ரெண்டு இதை பார்த்துருந்தோம். இந்த பதிவில் மூன்று மற்றும் நான்கு இந்த பதிவை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எதையெல்லாம் நம்ம எழுதி மாற்றக்கூடிய அவசியம் இருக்கோ, எழுதுறதுனால ஒரு பிள்ளையை கண்டுபிடிக்க முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை தான் எழுதும் திறன்ல நம்ம பார்க்குறோம். சிலபஸ்ல பாருங்க, உங்களுக்கு முதல்ல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அதுவும் என்னன்னா ஒழுங்கில்லாம இருக்கும், அதை பொருளோடு ஒழுங்குபடுத்துவது போன்று அமைக்கணும். இதுதான் இந்த சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, தொடர் வகைகள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தொடர் வகைகள்ல செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தன்வினை, பிறவினை, இது ஒரு தனி ஹெட்டிங் இருக்கு. அப்போ முதல்ல தொடர் வகைகள்னா என்ன அப்படின்னு தெரியணும். தொடர் என்பது என்ன? முதல்ல ஒரு எழுத்து தனித்திருந்தாலும் சரி, அது இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எழுத்துகள் பொருள்பட வந்ததுன்னா அது சொல் அப்படின்னு சொன்னோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் ஒரு பொருள்பட ஒரு தொடரா அமைகிறது தான் இங்க தொடர் வாக்கியம், வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வாக்கிய அமைப்புல ஒரு ஏழு வகையான தொடர்கள் நமக்கு இருக்கு. உதாரணத்துக்கு விழித்தொடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லலாம், வினை தொடர் அப்படின்னு சொல்லலாம், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், அடுக்கு தொடர், இந்த மாதிரிலாம் இருக்கு. இங்க ஆனா உங்களுக்கு கேள்வி என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, வினையினுடைய அடிப்படையில நம்ம பார்க்கணுமா, அதாவது வினையினுடைய அடிப்படையில அதை தன்வினையா பிறவினையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா செய்வினை அல்லது செயப்பாட்டு வினை இதுல இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஒருமை பன்மை அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒருமை பன்மை ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், இருந்தாலும் இந்த சிலபஸ்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நிறைய சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இத பொருள்பட வர்ற மாதிரி நம்ம ஒரு சொற்றொடரா கண்டுபிடிக்கணும். முதல் வாக்கியத்தை பாருங்க. கடல் அலையின் மிக வேகம் அதிகமாக உள்ளது இன்று அப்படின்னு இருக்கு. ஏதோ ஓகே, பட் ஆனாலும் இது வந்து பொருள்பட வந்தது போல் இல்லை. அதிகமாக உள்ளது வேகம் கடல் அலையின் இன்று மிக, கண்டிப்பா இது பொருள்பட வரல. மிக இன்று வேகம் கடல் அலையின் அதிகமாக உள்ளது, இதுவும் பொருள்பட நமக்கு இல்லை. இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது என்பதுதான் பொருள்பட நமக்கு ஒரு சொற்றொடரா கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி கேள்வி எல்லாமே ரொம்ப எளிமையா தான் இருக்கும். இதுக்கு நம்ம உட்காந்து படிச்சு போடணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. அதாவது என்னன்னா ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி எளிமையான கேள்விகளும் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, செயப்பாட்டு வினை தொடர் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு வாக்கியமும் கொடுத்துருக்குறாங்க.
ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத செயப்பாட்டு வினையில கன்வெர்ட் பண்ணி எழுதணும் அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, செய்யப்படுகிறது, ஆடப்படுகிறது அப்படின்ற மாதிரியான பொருள் தந்ததுன்னா மட்டும்தான் அது செயப்பாட்டு வினை அப்படின்றது நமக்கு தெரியும். அதாவது செய்வினை என்றதையும் நம்ம பார்க்க முடியும், செயப்பாட்டு வினை அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ரெண்டு விஷயமும் எதெல்லாம் அடிப்படையா வச்சு வரும் அப்படின்னா, ஒண்ணு எழுவாய், ரெண்டாவது செய்யப்படு பொருள், மூன்றாவது பயனிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மூன்றும் இடம் பெற்றிருந்தாதான் செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்றத நம்மளால மாற்ற முடியும். ஸோ அந்த மூணு இருக்கா அப்படின்றத பாருங்க. எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இந்த மூணு இருந்தது அப்படின்னா அது செய்வினை. ஆனா அதே பதிலா செய்யப்படு பொருள் முன்னாடி இருந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை. உங்களுக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஒயிலாட்டம் என்பது என்னது? செய்யப்படு பொருள், இரு வரிசை நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த வாக்கியம் தான் நமக்கு இந்த செயப்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் மிகச்சரியா இருக்கும். செய்வினை பொறுத்த வரைக்கும் எழுவாய், ஒரு செய்யப்படு பொருள், ஒரு பயனிலை அப்படின்றது இருக்கணும். ஆனா செயப்பாட்டு வினை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு செய்யப்படு பொருள், எழுவாய், பயனிலை இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாக்கிய அமைப்புல இப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம். இன்னும் எளிமையா பின்வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பட் பேசிக்கா கொஸ்டின் டைப் என்ன இருக்கு அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்றேன். அடுத்து பாருங்க, மாலதி மாலையை தொடுத்தாள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன செய்வினை அப்படின்னு வாங்கினா ஒரு எழுவாய் இருக்கணும், செய்யப்படு பொருள் இருக்கணும், பயனிலை இருக்கணும். ஸோ இங்க பாருங்க, இவங்க மாலதி என்பது யார்? இதுல எழுவாய். மாலை என்பது என்ன? இதுல செய்யப்படு பொருள். தொடுத்தாள் என்பது பயனிலை. பயனிலைனா என்ன மேம்? ரொம்ப எளிமையா சொல்ல போனா அந்த மூணுத்தையுமே சொல்லலாம். பயனிலை என்பது ஒரு வினையை குறிப்பிடும். மாலை அதாவது என்னன்னா நம்ம ஆப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, செய்யப்படு பொருள். எந்த பொருளால நம்ம ஒரு வேலையை செய்யறோம் அந்த பொருளை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா செய்யப்படு பொருள். நம்ம இங்க வேலையே என்னதான், மாலையை தொடுப்பதுதான். அதுதானே என்னுடைய வேலை, அதுதான் சொல்றாங்க. நான் என்ன வேலை செய்யறேன்? தொடுக்கிறேன். அந்த வினையை செய்யறது தான் என்ன அப்படின்னா பயனிலை. யாரு செஞ்சா? எழுவாய். யாரு? மாலதி. சோ அப்போ ஒரு எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இந்த அடிப்படையில வந்ததுனால இது என்னன்னு சொல்றோம்? செய்வினை அப்படின்றத நம்ம சொல்றோம். இதுதான் செய்வினை செயப்பாட்டு வினையில நம்ம கத்துக்க வேண்டியது. நிறைய எளிமையா நம்ம பார்க்கலாம். ஆனா முதல் அடிப்படை என்னன்னா ஒரு தொடர் பொறுத்த வரைக்கும் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இந்த மூணு இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து பாருங்க, தன்வினை பிறவினை வாக்கியத்துல கொடுத்திருக்கிறாங்க. எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது அப்படின்னு ஒரு வாக்கியம் கொடுத்திருக்காங்க. இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். தன்வினை இருக்கு, பிறவினை இருக்கு, செய்தி வாக்கியம் இருக்கு, உடன்பாட்டு வாக்கியம் இருக்கு. சோ தன்வினை வாக்கியம் அப்படின்றத எப்படி மேம் சொல்றாங்க? ஒரு பொருள் இல்ல ஒரு வே ஒரு எழுவாய் தன்னுடைய வேலையை தானே செய்தால் இதை தான் தன்வினை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். வந்து உருண்டதுன்னு தான் சொல்லியிருக்கு, உருட்டப்பட்டதுன்னு சொல்லல. யாரோ ஒருத்தரோட சப்போர்ட்ல இது நடக்கல, யாரோ ஒருத்தருடைய உதவியில இது நடக்கல, இது இயல்பா நடந்ததுனால, இது ஒரு பொருள் தானே ஒரு வேலையை செய்ததுனால இது என்னன்னு சொல்றோம்? தன்வினை அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒருவேளை மாணவன் ஓடினான் அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ ஒரு எழுவாய் தன்னுடைய செயலை தானே செய்தால் அது என்னன்னு சொல்றோம்? தன்வினை அப்படின்னு சொல்றோம். இது ஒருவேளை பிறவினைனா எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது? பிறவினை பொறுத்த வரைக்கும் அந்த பிறவினை என்பது என்னன்னா பிறரை கொண்டு செய்வதும் பிறருக்காக செய்வதும் பிறவினையில வரும். சோ இப்ப இந்த கீழே உள்ள கேள்வி பாருங்க, பிறவினை சொற்களை கண்டறிக அப்படின்றதுல உருட்டினான் அப்படின்னு இருக்கு, பயின்றான் அப்படின்னு இருக்கு, பயிற்றுவித்தான் அப்படின்னு இருக்கு, ஆடினாள் அப்படின்றது இருக்கு. ஆனா கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, இதுல பிறவினை சொற்கள் எதெல்லாம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாடி ஒரு தொடர் கொடுத்துட்டு அந்த தொடர் வந்து தன்வினையா பிறவினையா அப்படின்றத கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா கேட்கிற கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா, அந்த வாக்கியத்துல இருக்கக்கூடிய சொற்கள் வந்து தன்வினை தொடரை சார்ந்ததா இல்ல பிறவினை தொடரை சார்ந்ததா அப்படின்றத ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, உருட்டினான் அப்படின்ற சொல் கொடுத்துருக்குறாங்க. இது தன்வினையா பிறவினையான்னு தெரியணும். இங்க கொஸ்டின் கேட்டிருக்கிறது பிறவினை சொற்கள். பாருங்க, மேல பந்து உருண்டதுன்னு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. பந்து தானாவே உருண்டது அப்படின்னா தன்வினை. யாரோ ஒருத்தருடைய உதவியால அது உருட்டப்பட்டதுன்னா அது என்ன சொன்னேன்? பிறவினை அப்படின்னு சொன்னேன். இங்க பாருங்க, உருட்டினான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல யாரோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, ராமன் பந்தை உருட்டினான் அப்படின்னு சொல்றேன். இல்ல ராமன் உருட்டினான், பந்து உருண்டதுன்னா தன்வினை. ஆனா ராமன் உருட்டினான்னா அது என்ன ஆயிடும்? அது பிறவினை ஆயிடுமா? அப்போ இது பிறவினைக்கு வரும். அடுத்து பாருங்க, பயின்றான். அதே ராமன் பயின்றான், அவன் வேலையே தானே செய்யறான், அப்ப அது தன்வினை. பயிற்றுவித்தான், பிறருக்கு செய்வதும் பிறரை கொண்டு செய்வதும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப பாருங்க, பயிற்றுவித்தான்னா என்ன பண்றான்? அவன் பயின்றான் அப்படின்னா அது தன்வினை. ஆனா பயிற்றுவித்தான் பிற ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தான் அப்படின்னா அது என்னது? அது பிறவினை. ஆடினால் அப்படின்னு கொடுத்துருக்க. இதே ஒரு தேவி ஆடினாள் அப்படின்னு கொடுத்தோம்னா அது என்னது? தன்வினை. ஆனா ஆட்டுவித்தாள் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது என்ன ஆயிடும்? பிறவினை ஆயிடும். அதுதான் தன்வினை என்பது. ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்தால் அது தன்வினை. ஆனா பிறவினை என்பது பிறருக்காக செய்வதும் பிற ஒருத்தரை கொண்டு செய்ய வைப்பதும் அப்படின்றது பிறவினையில வரும். இதே மாதிரி வாக்கிய வகைகள் நிறைய இருக்கு. அப்புறம் தொடர் வகைகளும் நிறைய நம்ம பார்க்க வேண்டியது. வினா வகை என்ன, விடை வகை என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதுவும் இதுக்குள்ளதான் வரும். இது எல்லாமே தொடர் வகைகளுக்குள்ள வரும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை. இது நிறைய தடவை கேட்டதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனாலும் கேள்வி பாருங்க. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஷ் உழைப்பை நல்கினார். தமது அப்படின்றத சொல்லணும். அம்பேத்கர் அப்படின்றவர் உயர்வு கருதி, இந்த இடத்துல தனது அப்படின்றத நம்ம எடுத்துக்க மாட்டோம், தமது அப்படின்றத பயன்படுத்துவோம். இந்த இடத்துல தனது தான் நம்ம போடணும். அம்பேத்கர் அப்படின்றவர் ஒரு உயர்ந்தவர் அப்படின்றதுனால இந்த இடத்துல அதனுடைய பொருளும் எடுக்கும்போது தமது அப்படின்றத உயர்வு கருதி நம்ம தமதா இங்க எடுத்துக்க போறோம். சரிங்களா? இது ஒருமை பன்மை பிழையில நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்து பாருங்க, சிலபஸ்ல மரபு தமிழ், திணை மரபு, வினை மரபு, தொகை மரபு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல மரபுன்னா என்னன்னு தெரியணும். மரபு என்பது என்ன? நம்மளுடைய முன்னோர்கள் சில விஷயத்த வழி வழியா ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுதான் மரபு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில பொருளுக்கு இதுதான் பெயர் அப்படின்றத சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அது பேரு மரபு. உதாரணத்துக்கு சோறு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? உண்டான் அப்படின்னு சொல்லுவோம். பால்னா குடித்தான் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணீர் அருந்தினான் இல்ல பருகினான் அப்படின்றத சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு வினைக்கும் ஒரு மரபு சொல் இருக்கு. அதே மாதிரி ஒரு பொருள், உதாரணத்துக்கு அது பூ பெயர் எடுத்துக்கிட்டீங்க, இல்ல ஒரு காய் பெயர் எடுத்துக்கிட்டீங்க, இல்ல கனி பெயர் எடுத்துக்கிட்டீங்க, இல்ல ஒரு செடியினுடைய தளிர், இல்ல அது காயா இருந்ததுன்னா என்ன, அது அழுகி போனா என்ன, இந்த மாதிரி நிலைகள்ல வரக்கூடிய மரபு பெயர்களை பத்தி பாக்குறது. அடுத்து பாருங்க, தொகை மரபு அப்படின்னு சொல்றோம். ஒரு விலங்கோ இல்ல ஒரு பறவையினுடைய கூட்டமோ அது ஒரு வேளை தனியா இருந்தா எப்படி இருக்கும், கூட்டமா இருந்தா அது எப்படிலாம் நம்ம சொல்லுவோம், இதை பத்தி படிக்கிறது. திணை மரபு, உயர்திணை அக்ரிணையில இருக்கக்கூடிய மரபு. ஒருவேளை சிங்கம்னு எடுத்துக்கிட்டீங்க, அது ஆண் சிங்கமா இருந்தா என்ன சொல்லுவோம், பெண் சிங்கமா இருந்தா என்ன சொல்லுவோம், இல்ல அது வேற குட்டி இருந்ததுன்னா அதுக்கு என்னென்ன பேர் இருக்கும், இந்த மாதிரி படிக்கிறது எல்லாமே இந்த மரபு தமிழுக்குள்ள வரும். இதனுடைய அடிப்படையிலையும் நிறைய கேள்விகள் இப்ப கேட்கறாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா பொறுத்துகள்ல இந்த கொஷின்ஸ்லாம் கேட்கறத பார்க்க முடியும். அடுத்து நிறுத்தற் குறியீடுகள். இது ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த நிறுத்த குறியீடுகள்ல குறியீடுகளை மட்டும் வச்சு கேட்கல. அதாவது என்னன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் கொடுத்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் எந்த குறியீட்டுக்காக பயன்படுத்துவோம், இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எந்த குறியீடை பத்தி சொல்லுது அப்படின்றத கேட்கறாங்க. உதாரணத்துக்கு நம்ம முற்றுப்புள்ளி அப்படின்றத பயன்படுத்துறோம்னு எடுத்துக்கோமே. முற்றுப்புள்ளி அப்படின்றது ஒரு வாக்கியம் நிறைவு செய்யும் பொழுது நம்ம பயன்படுத்துறோம்.
இல்லை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம முகவரி எழுதுறோம் அப்படின்னா அதனுடைய முடிவுல நம்ம எழுத வேண்டியது இருக்கு. தேதி ஏதாவது குறிப்பிடுறோம் அப்படின்னா அதனுடைய முடிவுல நம்ம குறிப்பிடுறோம். முடிவு செய்வதற்காக, நிறைவு செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய குறியீடு என்ன அப்படின்றத கேட்டுட்டு இந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். இப்படி நம்ம கொஸ்டின் கேட்குறேன். சரி, இந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. பொருள்களை எண்ணும் இடங்களில் டேஷ் வரும். பொருள்களை குறிப்பிடக்கூடிய வகைகள்ல, அதாவது இந்த இடத்துல கல், மண், பாறை, தந்தம் அப்படின்னு பொருள்கள் நான் எழுதிட்டே வரேன். இந்த பொருட்கள் எழுதுற இடத்துல என்ன குறியீடு பயன்படுத்துவேன்? என்னால முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. அதே மாதிரி அரை புள்ளியும் பயன்படுத்த முடியாது, முக்கார் புள்ளியும் பயன்படுத்த முடியாது. ஆனா கார் புள்ளி பயன்படுத்தி நான் இன்னும் நிறைய பொருள் எழுத போறேன் அப்படின்றத சொல்லலாம். சரிங்களா? இதுதான் அதுக்கு சரியான விடை. அடுத்து பாருங்க, இந்த கேள்வியில சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறுத்தற்குறிகள் எந்த இடத்துல வச்சிருக்கோம், அதுல சரியான தொடர் என்ன அப்படின்றதான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, முத்தமிழ், இயல், இசை, நாடகம் இந்த மாதிரி வாக்கியங்கள் கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதா, எந்த துறை சார்ந்தது, என்ன மாதிரியான சுட்டு பெயர்கள்ல வச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்ப இங்க முத்தமிழினுடைய பிரிவுகளை தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா முத்தமிழை முதன்மைப்படுத்தி மீதி இருக்கிறதெல்லாம் அதுக்கு கீழே வந்திருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது வாக்கியம் இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பி மட்டும் நமக்கு அப்படி இருக்கு. சரிங்களா? முத்தமிழ், அதுல இயல், இசை, நாடகம் அப்படின்ற உட்பிரிவு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த புள்ளியை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த நிறுத்தற்குறியீடை நான் பயன்படுத்தியிருக்கேன். உதாரணத்துக்கு இதுல அரை புள்ளி போடலாமா அப்படின்னா அரை புள்ளி இங்க பயன்படுத்த முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், முக்கார் புள்ளியை பயன்படுத்துறது தான் இங்க கரெக்டா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, எல்லாமே வந்து கமா போட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஆனா இது வந்து சரியான ஒரு விடையா இருக்காது. அதே மாதிரி இங்க பாருங்க, முத்தமிழுக்கு அடுத்து கமா இருக்கு, மற்ற எதுக்குமே கமா இல்ல, ஃபுல் ஸ்டாப் இல்ல, அந்த மாதிரியும் இருக்கு. ஸோ அப்போ கொஸ்டின் பாக்குறீங்க அப்படின்னா நிறுத்தற் குறியீடுகள் எல்லா இடத்துலயும் சரியா இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் செக் பண்ணிட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் நம்ம போறது நல்லது. அடுத்த கேள்வி பாருங்க, பொறுத்துக அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல பாருங்க, முள்ளுன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம், முட்புதர் அப்படின்றதான் நம்ம சொல்லுவோம். அடுத்து பூன்னா அது பூஞ்சோலை அப்படின்றத சொல்லுவோம். பூக்கள் பூத்திருக்கக்கூடிய இடத்தை சோலை அப்படின்னு சொல்லுவோம். பனம் என்றால் என்ன சொல்லுவோம், பனங்காடு, பனை மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியை காடு அப்படின்னு நம்ம வர்ணிக்கிறோம். தேயிலைனா அதை தோட்டம் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ இங்க பாருங்க, ஆன்சர்ல டின்றதுல எல்லாத்துக்குமே ஆப்ஷன் ஃபோர்ன்றது கொடுத்துருக்குறாங்க. ஆனா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மூணுல ஏதாவது தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த இதுக்கு கூட்டு பெயர்கள், மரபு தொடர்கள், மரபு அந்த வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி கேள்வியை அப்ரோச் பண்ண முடியும். ஸோ இதுக்கு ஸ்கூல் புக்கு படிக்கணும், மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கிறது ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க, கலை சொற்கள் அப்படின்றதனுடைய அடிப்படையில் பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழில் இந்த பகுதியிலேருந்து அதிகமாக கொஷின் கேட்குறாங்க. மேக்ஸிமம் இது ரொம்ப கஷ் கடினமான கேள்வியாக இருக்குது, ரொம்ப ட்விஸ்டடாக கேட்குறாங்க அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் ஒவ்வொரு கலைத்துறை சார்ந்த சொற்களை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதுமான அளவுக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா கலை சொற்களையும் புக் பேக்ல இருந்தே படிச்சுட்டு வாங்க. அடிஷ்னலாக என்ன பண்ணுங்க அப்படின்னா பதினொன்று பன்னிரெண்டு இதுல சிறப்பு தமிழ் அப்படின்ற புத்தகம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலை சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அது தெரிஞ்சாதான் இந்த மாதிரி கொஷின்ஸை அப்ரோச் பண்ண முடியும். ஸோ என்ன கலைத்துறை சார்ந்த சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதுல அறிவியல் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. அறிவியல் சம்பந்தப்பட்டு கேட்குறாங்களா? கல்வி என்பது இருக்கு, மருத்துவம் என்பது இருக்கு, மேலாண்மை அப்படின்றது இருக்கு, சட்ட ஒழுங்கு பற்றி கொடுத்துருக்குறாங்க, புவியியல் சார்ந்து கொடுத்துருக்குறாங்க, தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா இங்க இருந்து மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்றது கிடையாது. டிபிஐஆர் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. இதையும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல அவங்களுக்குன்னு ஒரு செப்பரேட் குரூப் இருக்கு. இது கவர்மெண்டோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் தான். இதுல போடுறதையும் நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. அண்ட் கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட்டான அந்த T A U Tamil virtual academy, sorry வீண் அப்படின்னு சொல்லுவோம், அதுல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை இதில் அப்ரோச் பண்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ கொஸ்டின் பாருங்க. சரியான கலை சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு. அப்போ இது மருத்துவம் சார்ந்த ஒரு சொல்லா இருக்கு. அப்போ உங்களுக்கு கொஸ்டின்ல ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர்ல வந்து ஆஹ் மருத்துவம் சார்ந்து கேட்டிருந்தாங்க, அப்புறம் புவியியல் சார்ந்து கேட்டிருந்தாங்க, சட்ட ஒழுங்கு பற்றி இருக்கக்கூடிய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கொஸ்டின்லையும் பார்த்தீங்கன்னா மேலாண்மை சம்மந்தப்பட்ட கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. பாருங்க, ஆன்டிபயோட்டிக் அப்படின்றது என்னது? நுண்ணுயிர் முறி. இதை படிக்கிறதுக்கு பெரிய பிடிஎஃபா இருக்கே மேம், அதை படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்றத நினைக்காதீங்க. எது எதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான சொற்களா இருக்கு, நமக்கு தெரிஞ்ச சொல் தான், ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கேள்விகளை மட்டும் ஓரளவு படிச்சாலே போதும். டெய்லி ஒரு பத்து பத்து வார்த்தைகளை படிச்சீங்கனாலே ஓரளவுக்கு நம்மளால அப்ரோச் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, கலை சொற்கள். இது ஸ்கூல் புக்ல இருந்தே கேட்டிருக்காங்க. ரிலீஜியன் அப்படின்னா என்னது? சமயம். அடுத்து சேரிட்டி அப்படின்னா என்னது? ஈகை. சிம்பிளிசிட்டி அப்படின்னா என்னது? ரொம்ப எளிமையா இருக்கிறது. சின்சியாரிட்டி, ஒரு விஷயத்துல ரொம்ப கடமையோடு வேலை பார்க்கறது. இங்க அது என்னன்னா வாய்மை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கிறத படிக்கணும். அண்ட் அடிஷ்னலாக கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ண கண்டென்ட் இதை படிச்சாலே போதுமானது.
ஸோ அலகு மூன்று அலகு நான்குலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். டிபார்ட்மெண்ட் வைஸ் எக்ஸாம் கேட்ட கொஷின்ஸை அப்ரோச் பண்ணி பழகுங்க. அண்ட் இங்கே கொடுத்த பிடிஎஃப்ஸ் இதை மட்டும் ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணி பழகுங்க. டெய்லி ஒரு பத்து பத்து வார்த்தைகள் கடை கலை சொற்களாகட்டும் கடின சொற்களாகட்டும் அதையும் நம்ம பாருங்கள். ஸோ அப்கமிங் எக்ஸாம்ஸில் இதுக்கான ப்ராக்டிஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக நம்ம அப்ரோச் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.